மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவை நடத்துகின்ற கோவை மாவட்ட அரசு காசி அவர்களுக்கு உண்டான இந்த பாராட்டு விழா நிகழ்வுக்கு இந்த நிகழ்வுகள் இன்ஷா அல்லாஹ் இனிதே துவங்குகின்றது. காசி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்ஷா அல்லாஹ். அதற்கு முன்பாக இந்த இனிய நிகழ்வை திருக்குரானினுடைய இறை வச-, வசனங்களை ஓதி துவங்கி வைக்குமாறு மேட்டுப்பாளையம் அறிவொளி நகர் பள்ளியினுடைய பேஷிமாம் முகமது ஆஷிக் தாவூதி ஹசரத் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر.
سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم.
ஜஸாக்கல்லாஹ். அடுத்தபடியாக இந்த இனிய நிகழ்வு கடந்த ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கோவை மாவட்டத்திலே நியமிக்கப்படாமல் இருந்த அரசு காசியினுடைய பொறுப்பை இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வினுடைய முக்கியமாக அரசு காசி அவர்களுடைய பொறுப்புகள் என்ன, அவர்களை நாம் எப்படி அணுகுவது, அவர்களுக்குண்டான நாம் எப்படி அவர்களை அணுக வேண்டும், அவர்களை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் அவர்களை தொடர்பு கொள்ளலாம் போன்ற பல்வேறு விஷயங்களை நமக்கு மத்தியிலே உரை நிகழ்த்துவதற்காக கரட்டுமேடு பள்ளியினுடைய முன்னாள் பேஷிமாமும் மதரசால் மர்தியா பெண்கள் மதரசாவினுடைய நிறுவனரும் தலைமை ஆசிரியருமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் சிஹாபுத்தீன் ஹசரத் பெருந்தகை, இப்போ பள்ளியினுடைய தலைவராகவும் பொறுப்பெடுத்திருக்கின்ற சிஹாபுத்தீன் ஹசரத் பெருந்தகை அவர்கள் த நமக்கு மத்தியில் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அருளும் அன்பும் கருணையும் உயிரிலும் மேலான கண்மணி நபீனா நாயகம் ரசூல கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அவ்வாறே விடாது பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், வலிமார்கள், இங்கு குழுமி இருக்கக்கூடிய நாம், நம் குடும்பத்தார்கள் மட்டுமுண்டான முஃமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
அழகிய இத்தருணத்திலே நமது நீண்ட நாள் எதிர்பார்ப்பாக எதிர்பார்த்து கொண்டிருந்த கோவை மாவட்டத்தினுடைய அரசு காசி, எல்லா மாவட்டங்களிலும் காசிகள் நியமிக்கப்பட்டு கோவை மாவட்டம் மட்டும் நீண்ட நாட்கள் இடைவெளியாக இருந்த இத்தருணத்தில் அல்லாஹுவின் அருளாலும் அல்லாஹுவின் கிருபையினாலும் நமது பகுதிக்கு அல்லாஹ் ஒரு காசியை நிர்ணயித்து கொடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த நிகழ்வை, அந்த காஜியை மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்தி தேவைகளை அவர்களிடத்திலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே என்கின்ற நோக்கத்திலே ஐக்கிய ஜமாத் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த பாராட்டு விழா நிகழ்வு என்பது காலத்தின் தேவையானதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கையானவர்களே, பொதுவாகவே ஒரு சின்ன வரலாற்று நிகழ்விலிருந்து சொன்னால் நாம் விளங்குவதற்கு ஈஸியாக இருக்கும். ஆதிகாலத்திலிருந்து இஸ்லாம் தோன்றி சத்தியத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் சத்தியத்திற்கு எதிரான எதிர்குரல்கள், அசத்தியவாதிகள் இந்த சத்தியத்தை ஒழிப்பதற்காக வேண்டி, இல்லாமல் ஆக்குவதற்காக வேண்டி பல்வேறு சூழ்ச்சிகளையும் பல்வேறு தந்திரங்களையும் போர்களையும் யுத்தங்களையும் தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். பல்வேறு சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். அப்படி ஏற்பட்ட இஸ்லாத்திற்கு எதிரான எதிர்ப்புகளில் மிக முக்கியமானது போர் யுத்தங்கள் என்பது இஸ்லாத்திற்கு எதிராக கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தது என்பதையும் நாம் வரலாறுகளிலே அறிவோம். கடைசியாக சிலுவை யுத்தத்திற்கு பிறகு வரலாற்றில் இஸ்லாமிய எதிரிகள் இப்படி யோசித்தார்கள், வாட்களை கொண்டு யுத்தங்களை கொண்டு இந்த இஸ்லாமிய இனங்களை, இஸ்லாமியர்களை நம்மால் வெற்றி கொள்ள முடியாது. நாம் என்ன எதிர்கொண்டாலும் இஸ்லாமியர்களிடத்தில் தோற்று விடுகிறோம். அப்படியே நாம் ஜெயித்தாலும் கூட நமக்கு ஏற்படக்கூடிய காயங்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே இஸ்லாமியர்களை பலவீனப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் யுத்தங்களை விட்டுவிட்டு வேறு விதமான யுத்தத்தை தொடங்கினார்கள். உளவியல் யுத்தம். போர்கள் போர் அல்ல, அடிதடி அல்ல, உளவியல் உள்ளம் ரீதியாக அவர்களை அவர்களின் மார்க்கத்தின் சிந்தனையை விட்டு அப்பாற்படுத்தி தூரப்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனைக்குள் அவர்கள் வந்தார்கள். அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய எழுச்சி எந்த அளவுக்கு அவர்கள் திசை திருப்பினார்கள் என்று சொன்னால், முஸ்லிம் என்பதை மறந்து நான் ஒரு சவுதி, நான் ஒரு ஈரானி, நான் ஒரு பாகிஸ்தானி, நான் ஒரு பங்களாதேஷ், இப்படி இந்த கோணத்திலே பிரித்து கையாண்டார்கள். இன்னும் எப்படி ஊடுருவினார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய பள்ளிக்கூடங்கள், அவர்களுடைய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் அரபு நாடுகளுக்குள் உள்ளே புகுத்தி அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? இஸ்லாமிய அந்த நடைமுறையை முற்றிலும் ஒழித்து விட்டார்கள். இஸ்லாத்திற்கென்று இருக்கக்கூடிய பொருளாதார திட்டமிடலாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய அரசியல் வழிகாட்டுதலாக இருந்தாலும் சரி, இப்படி இஸ்லாம் எதுவெல்லாம் சொல்லித் தருகின்றதோ அதை எல்லாம் ஒட்டுமொத்தமாக சீர்குலைத்து விட்டார்கள். இஸ்லாமியர்களிடத்திலே எஞ்சி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நடைமுறை என்னவென்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால் குடும்பங்கள் தான். இஸ்லாமியர்கள் வாழ்வியல், அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை இருக்கிறது பாருங்கள், அது மாத்திரம் வெளியே எப்படி இருந்தாலும் வீடு ஒரு முஸ்லிம் குடும்பங்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்காலத்திலே இந்த இஸ்லாமிய குடும்பங்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்கின்ற உளவியல் சிந்தனை தான் இன்றைக்கு சமூகத்திலே குடும்பங்களை சீர்குலைப்பதற்குண்டான தந்திரங்களும் சூழ்ச்சிகளும் அதற்கு தோதுவான ஏற்பாடுகளும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் நிறைய பார்க்கிறோம். குறிப்பாக இது நிர்வாகிகளுடைய அவையாக இருப்பதின் காரணத்தினால் திருமணம் முடித்து மூன்றாவது நாள், திருமணம் முடித்து நாற்பதாவது நாள், இப்படி திருமணம் முடித்த அடுத்த கட்டத்திலே பிரிவை நோக்கி இன்றைக்கு குடும்ப பஞ்சாயத்துகள் தான் நிர்வாகிகளுக்கு பெரும் தலைவலியாக வந்து நிற்கிறது. இப்ப இந்த குடும்ப காசிகள் அவர்கள் பல்வேறு பணிகள் அவர்களிடத்தில் இருந்தாலும் கூட இன்றைக்கு சமூகத்திலே குடும்ப பஞ்சாயத்தை நாடி நாம் கோர்ட்டுக்கோ நீதிமன்றங்களுக்கோ செல்லுகின்ற பொழுது அங்கு சரியான இஸ்லாமிய அடிப்படையிலான தீர்ப்பை நாம் வாங்க முடியாது. இன்னும் சொல்ல போனா அவங்களே நீங்க ஜமாத்துக்கு போயிருங்கன்னு தான் சொல்றாங்க. நீங்க எங்க போனாலுமே முதற்கட்டமா ஜமாத்துக்கு போங்க, உங்க ஜமாத் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்கன்னு தான் திருப்பி அனுப்புறாங்க.
இப்ப நமக்கு நாம் வாழக்கூடிய இந்நாட்டில் அரசு, இந்நாடு ஜனநாயக முறையில் அரசால் தேர்வு தேர்வு செய்யப்பட்டு ஷரியத்து சார்ந்த விஷயங்களிலே, மார்க்க விஷயங்களிலே, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளிலே உங்களுக்கு உங்களுடைய அறிஞர்கள் தீர்ப்பு வழங்கிவிட்டால் அது அரசு அங்கீகாரம் என்கின்ற அந்த அங்கீகாரத்தை தான் அரசு காசியாக நியமிக்கிறார். இப்ப அதற்கு அவங்க போடக்கூடிய கையெழுத்து பச்சை இருக்கிறது, அது அரசு அங்கீகரிக்கப்பட்டது. அப்ப நாம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காசி, நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காசி என்கின்ற இந்த பொறுப்பை பெற்றிருக்கக்கூடிய ஹசரத் அவர்களுக்கு நாம் ஒரு கட்டத்திலே நன்றி செலுத்தவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அவர்களை மிக அதிகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. குறிப்பாக நமது மஹல்லாக்களில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. நிக்கானா தலாக்கு மட்டும் நினைச்சிட்டே இருப்போம், அதுல ஃபசஹ் இருக்குது, பல்வேறு முறை, ஒரு திருமண முறையை பிரிச்சு வைக்கிறதுக்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. அது காசி செஞ்சுட்டாருன்னா அரசு ஏத்து, நம்ம செஞ்சா அதுக்கு அங்கீகாரம் கிடையாது, அதை எதுவுமே செய்ய முடியாது. அப்ப இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் சமூகத்திலே முடங்கி கிடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் விதமாக நமக்கு நமது கோவை மாவட்டத்தில் காசியை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை நாம் சரியாக பயன்படுத்தி நமது சமூகத்தில் குறிப்பாக குடும்ப விஷயங்களை மிக அழகாக கையாண்டு காசி அவர்களுடைய ஃபத்வாவை பெற்றுக்கொண்டு அவர்களை ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அவர்களை அணுகி, சொல்ல போனால் நாம் ஒவ்வொரு மஹல்லாவும் அவர்களுடைய தொடர்புல இருக்கும். போன அடுத்த ஹசரத் இந்த மாதிரி எங்க மஹல்லால இந்த பிரச்சனை, ஒவ்வொரு மஹல்லாவிலையும் காசியை அறிமுகப்படுத்தி தீர்ப்பு தீர்வு இருக்கிறது. எல்லா பிரச்சனைக்கும் இஸ்லாத்துல தீர்வு இருக்குது. அந்த இஸ்லாமிய தீர்வு அரசு அங்கீகரிக்கப்பட்டது, அரச அரசால் அது அங்கீகரிக்கப்பட்டதாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் காசியினுடைய கையொப்பம் இருந்தால் அது அரசு அங்கீகரித்திருக்கும். இப்ப அப்படி ஒரு இலகுவான லேசான ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். சமூகத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அரசு காசி பொறுப்பினை பெற்றிருக்கக்கூடிய ஹசரத் அவர்களுக்கு வல்ல ரஹ்மான் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய பொறுப்பை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் அவருக்கு நல்குவானாக. இந்த ஏற்பாட்டினை செய்திருக்கக்கூடிய ஐக்கிய ஜமாத்தினர் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா அவர்களின் வாழ்வை மென்மேலும் மேலோங்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.
அன்பான ஜமாத்தார்களே, பெரியோர்களே, மேட்டுமாநகர அனைத்து மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களே, காசி அவர்கள் நமக்கு முன்னால் வருகை தந்து விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் மகரீபினுடைய தொழுகையினுடைய நேரமாகிவிட்டது. நிகழ்வுகள் மகரீபினுடைய தொழுகைக்கு பின்பு தொடர்ந்து நடைபெறும். அனைவரும் இறுதி வரை இருந்து இந்த நிகழ்வை மிக சிறப்பித்து தருமாறு மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவையின் சார்பாக மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.